வணக்கம் மக்களே, நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா புன்னாலைக்கட்டுவன் தெற்கு சந்திக்கும் வடக்கு சந்திக்கும் இடையில பலாலி ரோட்ல இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்துல தான் நாங்க நின்று கொண்டிருக்கிறோம். ஏன் நாங்க இங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா பலாலி ரோட்ல இருந்து 100 மீட்டர்ல நாங்க நிக்கிறோம். பலாலி ரோட்ல இருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்துல ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த காணியை தான் நாங்க இப்ப பார்க்க வந்திருக்கிறோம். என்னன்னு சொன்னா புன்னாலைக்கட்டுவன் ஐயனார் கோயில் வீதி, அதாவது அதுல தெரியுத பாத்தீங்கன்னு சொன்னா அதான் ஐயனார் கோயில். அந்த காணி விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த காணியை தான் நாங்க இப்ப பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க மக்களே, போய் காணி ஒருக்கா பார்ப்போம். ஒரு மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா காணிக்கு வந்து சேர்ந்தாச்சு. இது கிட்ட தான் பாத்தீங்கன்னு சொன்னா முன்னுக்கே கேட் போட்டிருக்குது. வாங்க காணி ஒருக்க போய் உள்ள பார்ப்போம். பாத்தீங்கன்னு சொன்னா காணியை பார்க்க அப்பா அந்த மாதிரி ஆசையா தான் இருக்குது. ஏன்னு சொன்னா காணியை சுத்தி ஃபுல்லா தென்னை வச்சிருக்கிறாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா இதுல 20 அடிக்கு ஒரு தென்னை வச்சிருக்கிறாங்க. பார்க்கவே மிகவும் அழகாக காட்சி அளிக்கின்றது. பாத்தீங்கன்னு சொன்னா அங்கால எல்லாம் ஃபுல்லா இங்கால தேக்கு மரம் வச்சிருக்காங்க. இந்த சைட்ல தேக்கு மரம் வச்சிருக்காங்க. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா சுத்தி வர வேலி, அருக்கியான வேலி. ஒரு சைடு ஃபுல்லா தகர வேலி இருக்குது. மிச்ச பக்கம் எல்லாம் கிழுவந்தடி போட்டு அருக்கியான வேலி அடைக்கப்பட்டு காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் என்று சொன்னாலே அது பனைமரம் தான். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா 1 2 3 4 5 6 பனைமரம் காணப்படுகின்றது காணியை சுத்தி. இந்த காணி எத்தனை பரப்பு காணி, என்ன மாதிரின்னு நீங்க யோசிச்சு கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னா இந்த காணி 12.5 பரப்பு காணி. சுத்தி வர அரைக்க வேலி அடைக்கப்பட்ட இந்த காணியானது பலாலி ரோட்ல இருந்து சரியா 500 மீட்டர் தூரத்துல காணப்படுவதுடன் இந்த காணியை பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லா தென்னை மரம். இந்த காணி ஃபுல்லா தென்னை மரம். எத்தனை தென்னை மரம் வச்சிருக்காங்கன்னு நீங்க யோசிக்கலாம். அது எத்தனை தென்னை மரம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா 84 தென்னை மரம். தென்னை மரம்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஆச்சு இந்த தென்னைகள் விற்கப்பட்டு. 31 தேக்கு மரங்கள் இந்த காணியை சுத்தி 31 தேக்கு மரங்கள் காணப்படுவதுடன் 5 தேசி மரங்களும் காணப்படுகிறது. இந்த பின் சைட் பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா 5 தேசி மரம் காணப்படுகிறது. அதோட இங்கால சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா 5 மாமரங்கள் காணப்படுது. அப்படியே சுத்தி சுத்தி பார்த்து கொண்டு கேட்க அப்படியே ஒரு அழகான ஒரு காணி. அது என்ன சொன்னா இது ஒரு சிவப்பு மண். இதோட நீங்க சிறிய பயிர் செய்கை, சிறுபோகம் பயிர் செய்கைகளும் செய்து கொள்ள முடியும். இந்த காணியை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த 12.5 பரப்புக்கும் ஓனரால சொல்லப்படுற விலை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பரப்பு 20 லட்சம் மாத்திரமே. அதோட சொல்லி காணியை பாத்தீங்கன்னு சொன்னா காணி அப்படியே அழகா காணப்படுவதுடன் காணிக்கு கரண்ட் எடுத்து வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னு சொன்னா இதுல ஒரு ரூம் ஒன்று செஞ்சு கரண்ட் ஒன்று எடுத்து வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும். அதோட சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்குள்ள முன்னுக்கு ஜாமரம் ஒன்று இருக்குது. மிகவும் அழகிய ஒரு காணி. இந்த காணியை வாங்குறதுக்கு நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த காணி சம்பந்தமான மேலதிக தொடர்புகளை நீங்க தெரிஞ்சு கொள்ள விரும்பினா 0770778582 என்ற எண் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க கீழே போய் கொண்டிருக்கும். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த காணி சம்பந்தமான மேலதிக தகவல்களை நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும். அதோட நீங்க மறக்காம Mr Blackshirt YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்ன சொன்னா நாங்க கத்தி கத்தி கதைச்சு வீடியோ எல்லாம் செஞ்சு போட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. நன்றி, வணக்கம்.